அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி தேவனை துதிப்போம். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடமுண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடமுண்டு. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். இயேசுவின் குடும்பம் உண்டு உண்டு, அன்பு நிறைந்திடும் இடமுண்டு. இயேசுவின் குடும்பம் உண்டு உண்டு, அன்பு நிறைந்திடும் இடமுண்டு. இன்பமுண்டு சமாதானமுண்டு, வெற்றி உண்டு துதி பாடலுண்டு. இன்பமுண்டு சமாதானமுண்டு, வெற்றி உண்டு துதி பாடலுண்டு. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். இயேசுவின் குடும்பம் உண்டு உண்டு, அன்பு நிறைந்திடும் இடமுண்டு. இயேசுவின் குடும்பம் உண்டு உண்டு, அன்பு நிறைந்திடும் இடமுண்டு. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, கிருபையின் ஆவியானவரே, விண்ணப்பத்தின் ஆவியானவரே, ஜபத்தை கேட்கிற தூயாதி தூயவரே, உம்முடைய நல்ல நாமத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த நாளை கிருபையாய் தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. துக்கத்தோடு, பாரத்தோடு ஆண்டவரே, கவலையோடு, கண்ணீரோடு, பாவ போராட்டங்களோடு ஆண்டவரே, பலவிதமான சிக்கல்களிலே ஓ கண்ணிகளில் அகப்பட்டவர்களாக விடுதலைக்கு வழி தேடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை தேவனே இப்பொழுது நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று செபிக்கிறேன். மனமுருகி அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று செபிக்கிறேன். நீங்கள் அப்படி செய்ய போகிற நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் தியானிக்கும்படியாக ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோபாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே நம்ம வாசித்து கேட்ட இந்த யோசபாத்துக்கு விரோதமாய் எழும்பி வந்த அம்மோன் புத்திரர், மோபாப் மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார், இவர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து யோசபாத் என்கிறதான யூதாவின் ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அவனை அழித்து போடும்படியாக வந்தார்கள். அப்பொழுது இந்த யோசபாத்துக்கு இவங்கள்ட்ட எதிர்த்து நிற்கிறதுக்கு பலன் இல்லை. அவன் மிகவும் தேவனுடைய சமூகத்தில் அழுது கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணினான். ஆண்டவரே, இப்படி எனக்கு விரோதமாக வ வருகிறாங்களே, நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க என்று சொல்லி அவன் தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்திருந்து ஜெபம் பண்ணி தன்னை தேவனுக்கு அர்ப்பணித்தான். அப்படி தேவனுக்கு அர்ப்பணிக்கும் போது தேவன் அவனுக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுத்தார். என்ன ஆலோசனை அப்படின்னா, முந்தின வசனம் சொல்லுகிறது, பின்பு அவன் ஜனத்தோடு ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோசபாத்தினுடைய வாழ்க்கையில எதிரிகள் சூழ்ந்து நின்ற போது இந்த எதிரிகளை எப்படி மேற்கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி கலங்கி நின்ற போது தேவன் அவனுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார். என்ன ஆலோசனை தெரியுமா? நீ பெரிய யுத்த வீரர்களையெல்லாம் ஒன்றா இணைச்சி போய் இந்த ஜனத்துக்கு இந்த எதிரிகளுக்கு விரோதமாக ஆயுதம் அணிஞ்சு நீ யுத்தம் பண்ண போகிறதெல்லாம் சரிதான், ஆனால் அதை விட மேலான ஒரு யுத்தம் இருக்கிறது, அதை நீ செய்யணும்னு கர்த்தர் ஆலோசனை கொடுத்த உடனே யோசபாத் என்ன செஞ்சாருன்னா, ஆயுதம் அணிஞ்சு நிற்கக்கூடிய போர் வீரர்களுக்கெல்லாம் முன் வரிசையில் கொண்டு போய் க கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடுகிற துதிக்கிற ஒரு பாடகர் குழுவை கொண்டு போய் முன்னால் நிறுத்தினார்.
அப்படி நிறுத்தும் போது என்ன நடந்ததுன்னா, இவங்க தேவனை பாடி துதிக்க தொடங்கின போதே வேதம் சொல்லுகிறது, எதிரிகள் ஒருவரோடு ஒருவர் மோதி கொள்வதற்கு கர்த்தர் அவங்கள வெட்டுண்டு விழப்பண்ணினார் என்று சொல்லி நம்ம இங்கே பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு விரோதமாக நிறைய தீமைகளெல்லாம் நடக்கும். சாத்தான் நமக்கு விரோதமாக நிறைய தந்திரமான சூழ்ச்சிகளை கொண்டு வருவான். பல மனிதர்களை நமக்கு விரோதமாக எழுப்பி விடுவான். சில நல்ல மனிதர்களுடைய இருதயத்தில் கூட பிசாசுனுடைய தூண்டுதலினால நமக்கு தீமை செய்யும்படியான தூண்டுதலை சத்துரு ஏற்படுத்துவான். அந்த சமயம் நாம் சில நேரம் சோர்ந்து போய்விடுவோம். ஐயோ இப்படி வாராங்களே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நாம் மாம்சத்தில் இறங்கி அவங்களுக்கு எதிராக நம்ம போராட போகிறோம். நமக்கு விரோதமாக பேசுகிறவங்கள திரும்ப நம்ம பேசுகிறோம். நம்மளை அடிக்க வந்தால் நம்ம திரும்ப அடிக்க போகிறோம். நமக்கு விரோதமாக ஏதோ வழக்கு தொடுத்தா நம்மளும் திரும்ப வழக்கு. இப்படி தான் நம்ம மாம்சத்தில் போராடி போராடி நம்ம நாட்களையெல்லாம் சமாதானம் இல்லாத நாட்களாக கடத்திடுறோம். நீங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் அப்படி இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக யாரோ எழும்புறாங்க அப்படின்னா உடனே போய் வழக்கு தொடுக்கிறது, அவங்கள அவங்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ண, இப்படியெல்லாம் மாம்சத்தில் முயற்சி பண்ணி நம்ம எத்தனை முறை தோல்வி அடைஞ்சிட்டோம். ஆனால் இந்த நாட்கள் இந்த மாதிரி செயலெல்லாம் நம்ம தேவ பிள்ளைகள் நிறுத்திவிட்டு நீங்கள் நல்லா தேவனுடைய மகத்துவமுள்ள நாமத்தை துதிங்க, தேவ சமூகத்தில் காத்திருங்க, தேவ சமூகத்தில் ஜெபிப்பதற்கு ஒப்பு கொடுங்க. அப்படி தேவ சமூகத்தில் துதிச்சு தேவனை ஸ்தோத்திரம் பண்ணி ஆராதிக்கும் போது எதிரிகள் அவங்களாவே ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள குழப்பம் உண்டாகி அவங்களே ஒருத்தரை ஒருத்தர் சேர்ந்து இணைஞ்சு வந்திருக்கிறவங்க அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை கர்த்தரை உண்டாக்கி இந்த பிள்ளைகளாகிய உங்களையும் நம்மையும் ஆண்டவர் பாதுகாப்பார். இந்த ரகசியத்தை நம்ம புரிஞ்சு அதை செஞ்சால் எதிரிகளை வெட்டுண்டு கர்த்தர் விழ பண்ணுவார், நம்முடைய தலையை ஆண்டவர் நிமிர பண்ணுவார். அதனால் கடந்த நாளில் பல தோல்வியில் நீங்கள் முடிஞ்ச பல பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் ஓரமாக போடுங்க. இந்த நாட்களை துதிக்க தொடங்குங்க. தேவனை ஸ்தோத்தரிப்போம், அதிகமாக தேவனை பாடுவோம், அதிகமாக தேவனை புகழுவோம். பிசாசு வெக்கப்படும்படிக்கு ஆண்டவர் செய்வார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, துதிக்க துதி செய்ய ஆண்டவரே தொடங்கின போதே எதிரிகள் வெட்டுண்டு விழுந்தார்களே, அதுபோல இந்த நாட்களிலே உனக்கு விரோதமாக ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாக ஓடிப்போவார்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை சூழ பாளையமிறங்கி பாதுகாத்தருளும், ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.